வறுத்த கடலைங்க, அப்படியே செத்த நேரத்தில் உட்காந்து சாப்பிடலாம். என்னங்க, சீப்பு முறுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ரெகுலர் வேலை சீப்பு முறுக்கு போடுற வேலை. புரோட்டீன் பால்னு போட ஆரம்பிச்சோமா, அதுலேருந்து தொடர்ந்து நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க. இதில் பாருங்க, முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் உடச்சி போட்டுருக்கோம் வறுத்து. இதை புடச்சிட்டு கொட்ட வேண்டியதான். நெட்ஸ் நிறைய இருக்குங்க, ஃபுல்லாக நெட்ஸ், ஃபுல்லாக ப்ரோட்டீன். இங்கே வந்து நியூட்ரி மிக்ஸ் தான் வறுத்துக்கிட்டு இருக்காங்க. கொண்டக்கடலை எல்லாம் பாருங்களேன் எப்படி பொரிஞ்சிருக்குன்னு சொல்லி. கருப்பு கொண்டக்கடலை இது வந்து மாப்பிள சம்பா, கருப்பு கவுனி கழுவி 2 நாளைக்கு காய வச்சு நல்லா பொரிய பொரிய வறுத்துருது. இதுலேயுமே பாதாம் முந்திரி எல்லாம் போடுவோம். 15 வகையான சிறுதானியங்கள் போட்டு நம்ம ரெடி பண்ணுறது தான் நியூட்ரி மிக்ஸ். இது வந்து ரசப்பொடிக்கு வறுத்து ஆற வச்சிருக்கோம்.
அள்ளி போட்டு ரசம் வச்சுட்டா அப்படி மணக்கும். அவ்வளோ அவ்வளோ சோறு சாப்பிடலாம்.
ஆமாம்.
எனக்கு அந்த ரசம் பிடிக்கும்.
ஆமாம்.
ரசம் டெய்லி வச்சு கொடுத்தாலும் எங்களுக்கு இன்னும் ஓகே 30 நாளைக்கு.
ப்ரோட்டீன் பாலும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நெட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரெண்டாக உடச்சி கொடுத்தீங்கன்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் கிடையாதுங்க, நம்ம திருவையில் அரைக்கிறதுனால நம்ம மசாலா மாவு ஐட்டம் எல்லாமே 1 கிலோ அரை கிலோ அப்படி தான் நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் வாங்குவாங்க. உங்களுக்கு வேணும்னா மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.